ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போறோம்னா, யூகேல புகலிட கோரிக்கையாளர்களை நாடு கடத்தும் சம்பந்தமான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தாமதிக்காம வீடியோக்குள்ள போகலாம். யூகேல வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது என்னன்னு சொன்னால் நம்ம நாடு மட்டும், அதாவது இந்தியா இலங்கையில் மட்டும் இல்லாமல் வேற வேற நாடுகள், அதாவது என்ன சொல்றது யூரோப்பியன் கண்ட்ரிஸாக இருக்கட்டும், யுக்ரைனாக இருக்கட்டும், ரஷ்யாவாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து நாட்டில் வந்து கள்ளமாக தங்கியிருக்கிறாங்க. கள்ளமாக தங்கியிருக்கிறாங்கன்னு சொன்னால் அது என்ன மீனிங்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது அந்த அவங்களுக்கு விசா வந்து அசைலம் கோரி இருப்பாங்க, அசைலத்தை ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க, நாடு கடத்துறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. பட் இங்கே இருக்கிற சில என்ன சொல்றது வழக்கறிஞர்களால், அதாவது சில லோயர்ஸால் வந்து சட்டத்தில் இருக்கிற லூப் ஹோலை வச்சு சில விடயங்களை அவங்கள எப்படியாவது நாட்டில் தங்க வைக்கிறதுக்கு சில வேலைப்பாடுகள் வச்சிருப்பாங்க. அதான் வளமையாக எல்லாருமே செய்வாங்க. வளமையான லோயர்ஸ் என்ன செய்யறேன்னு சொன்னால் லூப் ஹோலை வச்சு கஸ்டமர்ஸ், அதாவது கிளையண்ட் என்ன கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி வைக்கிறது தான் உலக நியதி. அப்படிப்பட்ட உலக நியதியை தடுக்கும் வண்ணமாக, அதாவது குற்றவாளிகள் கூட இருக்கிறாங்க இந்த என்ன சொல்றது யூகேல. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இந்த இந்தியாவிலிருந்து பேர் சொல்ல விரும்பல, பெரும் பணக்காரர் அங்க இந்திய அரசுல பல ஊழல்கள் செஞ்சுட்டு இப்ப இங்க வந்து இருக்கிறாரு. அது நான் யாரு என்று சொல்ல விரும்பல. அப்படியான பல குற்றவாளிகள் நாட்டில் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட பணம் இருந்தால் நாட்டில் எப்படியாவது இருக்க முடியும். அப்படி இருக்கிற நாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து குற்றவாளிகளா இருந்தாலும் இனி நாடு கடத்த போறதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ புதிதாக சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா நான் ஆஸ் யூஷுவல் சொல்கிற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. அப்போ தான் இன்னொரு பத்து பேருக்கு இந்த வீடியோவை காட்டும். அப்போ தான் நம்மளுக்கும் ஒரு நாளும் இந்த வீடியோ செய்யறதுக்கும் ஒரு என்ன சொல்கிறது பூஸ்டாக இருக்கும். அது நம்மளுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வச்சுக்கொள்வோம். ஓகே, அது என்ன மேட்டர்னு சொல்லி எப்படி ஃபுல்லாக பார்ப்போம்.
வெளிநாட்டு குற்றவாளிகளையும் புகலிடக் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டவர்களையும் நாடு கடத்துவதை தடுக்கும் விதிகளை எதிர்கொள்ள பிரித்தானிய அரசு தீவிர நடவடிக்கை எடுக்க இருக்கிறது. சொல்லப்போனால் அதற்காக புதிய சட்டமே கொண்டு வரப்படும் என திட்டவட்டமாக தெரிகிறது. பிரித்தானியாவின் குற்றவாளிகள் என தெரிந்தும் சிலர் சட்டத்தில் உள்ள சில ஓட்டைகளை பயன்படுத்தி நாடு கடத்துவதிலிருந்து தப்பி பிரித்தானியாவில் வாழ்ந்து வருவதாக பிரித்தானிய அரசு தெரிவித்துள்ளது. உக்ரைனியர்களுக்கான விசாவில் பிரித்தானியாவில் வாழ பாலஸ்தீன குடும்பம் ஒன்றுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் எல்லாம் மனித உரிமைகளின் சட்டத்தில் எட்டாவது பிரிவை பயன்படுத்தியே நாடு கடப்பதிலிருந்து தப்பியுள்ளார்கள். ஆகவே வெளிநாட்டு குற்றவாளிகளையும் புகலிடக் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டவர்களையும் நாடு கடத்தும் தடுக்கும் விதிகளை எதிர்கொள்ள பிரித்தானிய அரசு தீவிர நடவடிக்கை எடுக்க இருக்கிறது. நீதிமன்றங்கள் மனித உரிமைகளை சுட்டிக்காட்டி இத்தகைய நபர்களை நாடு கடத்துவதை தடுத்து வருவதால் புதிய விதிமுறைகளை வகுக்கவும், தேவைப்பட்டால் நாடு கடத்தலை விரிவா விரைவாகவும் புகலிட கோரிக்கையாளர்களை கட்டுப்படுத்தவும் புதிய சட்டமே கொண்டு வரும் கொண்டு வரவும் பிரித்தானிய அரசு திட்டமிட்டு வருவதாக அரச வட்டாரத்தைச் சேர்ந்த சிலர் தெரிவித்துள்ளனர்.
இவ்வளவுதாங்க மக்களே. இது நம்ம ஈழத்தமிழர்களாக இருந்தாலும் சரிதான், இந்திய தமிழர்களாக இருந்தாலும் சரிதான், இது நம்மளுக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனை வராதுன்னு நம்புவோம். நிறைய பேர் அசைலத்தில் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, அசைலம் வரும் என்று இறைவனை வேண்டுவோம். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது கேள்விகள் இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கான கேள்விக்கான பதில்கள் வந்து கொண்டே இருக்கு. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பினான see you another video. Cheers மக்களே.